நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு 10-15 வருஷம் இருக்கும். ஒரு நாள் ரயிலில் போகும்போது ஒருத்தர் வந்து பழம் வாங்கி வச்சுருக்கார். நானும் உட்காந்துருக்கேன், எதிர்த்தாப்பில் நான் உட்காந்துருக்கேன். அவர் ஒரு கையில் ஒரு கவரில் பழம் வச்சுருக்கார். அந்த பழத்தை எடுத்து வச்சு அவர் ட்ரெயினில் யாரோ வந்தோடனே எடுத்து வாங்கி கொடுத்துருக்காங்க. வண்டி விழுப்புரம் கிட்ட தாண்டும் போது அவர் அந்த பழத்தை எடுக்கிறார். என்கிட்ட, சார் சாப்பிட்றீங்களா அப்படின்னாரு. இல்லை இல்லை, நான் நாகரிகங்கிறது இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நான் இப்போ தான் சாப்பிட்டேன் வேண்டாங்கிற. உள்ளேருந்து அப்படி கிவி பழத்தை ஒன்று எடுத்தார். இப்படி இப்படி பார்த்தார். பார்த்துட்டு, தம்பி இது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னாரு. கிவி பழங்க அப்படின்னு. இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னாரு. எப்படி சாப்பிடணும்னு கூட தெரியல, ஆனால் வாங்கி வச்சுருக்காரு. நான் கேட்டேன், சார் எப்படி சாப்பிடணும்னு தெரியலங்கிறீங்களே, எப்படி வாங்குனீங்க அப்படின்னா, சார் நியூசிலாந்துலேருந்து வருதுன்னு சொன்னாங்க சார், கிலோ 60 ரூபான்னு போடுறது, ஒரு பழம் 60 ரூபான்னு போட்டிருந்தான் சார், அதனால் நான் வாங்கிட்டேன். வெளிநாட்டு பழம், வெளியூர்லேருந்து வந்த பழம்னா என்ன வேணாலும் வாங்கிடுவாங்க. ஆனால் நம்ம ஊர் பழங்களை வந்து எடுக்கிறதுக்கு ஒரு மனத்தடை. நம்ம ஊரில் திண்டுக்கல் திராட்சை குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சளி இருக்கும்போது இல்லைன்னா வந்து ரொம்ப இரைப்பு இருக்கும்போது வேண்டாம். மற்ற நேரங்களில் நம்ம ஊர் பன்னீர் திராட்சை அது விதையோடு இருக்கும், அதுதான் சிறப்பு. ஆனால் போய் அவன்கிட்ட போய் பிளாக் சீட்லெஸ் கிரேப்ஸ் இருக்கா, 150 ரூபாய்க்கு அது வாங்குகிறோம், ஹைப்ரிட் வெரைட்டி. ஆனால் வெளிநாட்டுக்காரன் என்ன பண்ணுறான் தெரியுமா? அந்த பன்னீர் திராட்சையினுடைய தொலி, அதனுடைய விதை இரண்டிலிருந்தும் ரிசர்வெட்டால் அப்படின்னு ஒரு கெமிக்கலை பிரித்து எடுத்து புற்றுநோயை தடுக்கக்கூடிய மருந்தாக வித்துட்டுருக்கான். ஆனால் நம்ம என்ன சொல்லி கொடுத்துருக்கோம் சின்ன பிள்ளையில? விதையுள்ள திராட்சையை தின்றாதடா, உள்ள செடி வளர்ந்துரும். நான்லாம் சின்ன பிள்ளையில கேட்டிருக்கேன் எங்கள் வீட்டில், விதையோடு சாப்பிட்றத துப்பிடு, ஏன் சாப்பிட்டா என்ன ஆக போகுது, யோசிச்சதில்லை. ஆனால் நம்ம வந்து அதை வந்து பன்னீர் திராட்சையை ரொம்ப கீழே வச்சுருக்கோம். வெறும் அது இன்றைக்கும் அது விலை 50 ரூபா 60 ரூபா தான். ஆனால் 200 ரூபாய்க்கு சீட்லெஸ் கிரேப்ஸ் எடுக்கும். நம் குழந்தைகளுக்கு நம் ஊர் பழங்கள் எல்லாவற்றையும் கண்டிப்பாக கொடுத்து கொடுத்து பழக்கம். புலால் உணவுகள், புலால் உணவுகளில் நம்ம ஊரில் ஒரு மிகச்சிறப்பான ஒரு கோழி, நிறைய பேருக்கு தெரியாது, கடக்நாத் கோழிம்பாங்க. காங்கேயம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு கோழி. அந்த கோழி வெளியே மட்டும் கருப்பாக இருக்காது, உள்ள அதனுடைய சதை பகுதியும் ஒரு கொஞ்சம் கருஞ்சிவப்பாக இருக்கும். கால் வந்து ஷூ போட்ட மாதிரி இருக்கும். சித்த மருத்துவ கல்லூரியில் நாங்கள் படிக்கும்போது கோழியில் அந்த காலில் ஷூ மாதிரி போட்டிருக்கிற அந்த கருப்பு இன கோழிகளை பற்றி மிகச்சிறப்பாக படிப்போம். ஏதாவது ஒரு நோயில் இப்போ நம்மளுடைய முதுகு தண்டுவடத்தினுடைய எலும்புகளுக்கு இடையில நரம்பு கொஞ்சம் அப்படி அழுத்தப்பட்டுச்சோ, இல்லைன்னா அந்த நரம்புகளின் உரையில் ஏதாவது நோய் வந்துருச்சுன்னு வைங்க, டீமைலனேட்டிங் டிசீஸுமாங்க. மைலின் அப்படின்னா நரம்புக்கு மேலே இருக்கிற உரை. அந்த உரை ஏதாவது ஒரு காரணத்தினால தொய்வட்டு, இல்லை இது அழுத்துறதுனால ஒரு தொய்வு வந்து கீழே போகக்கூடிய சதை பகுதிக்கு சரியான சத்து கிடைக்கலன்னா கால் சூம்பி போயிடும்.
கால் சூம்புறதோ கை சூம்பி இருந்ததுன்னா முதல் சிகிச்சை என்ன அப்படின்னா இந்த கருப்பு கோழியினுடைய ரசம். கொக்குடாதி சூரணம் என்றே கேரள பகுதியில் அந்த திருவாங்கூர் பகுதிகளில் வர்ம மருத்துவர்கள்னு சொல்லுவாங்க. நாகர்கோவில் பகுதியில் அவங்க வந்து வர்மம் கொடுத்துட்டு அந்த கோக்குடாதி பொடியை கொடுப்பாங்க. நம் வீட்டு குழந்தைகளில் மெலிந்து தொய்வாக இருக்கவங்களுக்கு அந்த கோழி வாங்கி கொடுங்க, அதை சமைத்து கொடுங்க. அதை விட்டுட்டு போய் KFCயில் போய் சிக்கன் நகட்ஸ் போய் வாங்கி கொடுக்காதீங்க. இந்த கோழியை வந்து நம்ம ஒரு மசாலா போட்டு இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி சாப்பிட்டாங்கன்னா அது தசை பற்றை வந்து கொடுத்து இந்த சூம்பி இருக்கிற கால்களை வலுவாக்கும். நீ போய் கடையில் போய் நகட்ஸ் வாங்குறான், வெளியில் போய் சிக்கன் 65 வாங்கினா அதில் இந்த அலூரா ரெட்டு மாதிரி ஏதோ ஒரு கெமிக்கல், அதுக்கப்புறம் அதில் சேர்க்கக்கூடிய பல ரசாயனங்கள். கிட்டத்தட்ட அந்த நகட்ஸில் நான் அவனுடைய நிறுவனத்தினுடைய வெப்சைட்லேயே போய் பார்த்தேன் எவ்வளோ இன்க்ரீடியன்ட் அதில் இருக்குது அப்படின்னு பார்த்தா 104 இன்க்ரீடியன்ட் இருக்குது கோழி வறுவலில். பாதி அதில் இருக்கக்கூடிய பாதி எனக்கு புரிந்து கொள்ளவே முடியல, எதுக்கு இது சேர்த்துருக்கான். Potassium nitrate, sodium nitrate, sodium benzoate, monosodium glutamate, Clark டேபிளில் இல்லாதெல்லாம் அதில் இருக்குது. அவ்வளவு ரசாயனங்களை போட்டு அந்த வறுவலை கொடுக்குறான். நம்ம வீட்டு பிள்ளைங்க அதைத்தான் போய் வாங்கி சாப்பிடும். கோழி வேணும்னா நம்ம வீட்டில் சமைத்து நாம் கொடுக்குறோம். குழந்தைகளுக்கான தசை வலுவாக்கக்கூடிய புரதங்களில் மிக மிக முக்கியமானது இது.